kathiresan மற்றும் meenakshi தம்பதி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட பலமுறை பேச ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை மேலூரை சேர்ந்தவங்க தான் kathiresan மற்றும் meenakshi தம்பதி. இந்த ஒரு தம்பதி நடிகர் dhanush எங்களோட பையன் அப்படின்னு கேஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு கேஸ் மிகப்பெரிய பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. 3 வருடங்களுக்கு மேலே இந்த கேஸ் நடந்திருந்துச்சு. நடிகர் dhanush அவர்கள் கூட கோர்ட்டில் ஆஜராகியிருந்தார். எந்த ஒரு ஆதாரமும் சரியானதாக இல்லாததுனால இந்த ஒரு கேஸ் dhanush அவர்கள் பக்கம் திரும்பி இருந்துச்சு. இந்த கேஸ் நடந்துகிட்டு இருந்த கேப்ல dhanush அவர்களை எப்படியாவது மீட் பண்ணி பேசணும், அவங்களோட பசங்களை எப்படியாவது மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு kathiresan மற்றும் meenakshi தம்பதி ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் dhanush அவர்கள் மீது கேஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர் கோவத்தில் இருப்பார். அட்லீஸ்ட் அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய அவங்களோட முன்னாள் மனைவியான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களையாவது எப்படியாவது சந்திச்சு பேசணும், அவங்க கிட்ட நம்ம தரப்பு விஷயங்களை சொல்லணும், அவங்களோட பசங்களை பார்க்கணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு அவர் ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. அண்ட் அதற்கான முயற்சிகளையும் எடுத்திருக்காரு. அண்ட் அது அவங்களோட மனைவி கிட்டையும் அவங்களோட ஊர் மக்கள்கிட்டையும் அவருக்காக வாதாடின வக்கீல்கிட்டையும் சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க எல்லாருமே இவர்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே பொதுவாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இது நடக்காத காரியம். ஏன் அப்படின்னா அவங்க சாதாரணமான மக்கள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி, ரஜினிகாந்த் சாரோட பொண்ணு, அதை மறந்துட்டீங்களா? கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம், வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எப்படியாவது அவங்கள பார்க்கணும், பேசணும், தான் பேர பசங்களை பார்த்துடணும் அப்படின்னு அவங்க ஆசையாகவே இருந்திருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அது நடக்காமே போயிருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களையும் மீட் பண்ணலை, dhanush அவர்களோட பையன்களையும் மீட் பண்ணலை. இதெல்லாம் பார்க்காமே அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு அவரோட மனைவி ரொம்பவே சோகமாக ரீசெண்டாக பேசியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் இவர் உண்மையிலுமே இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னா dhanush சார் அவர்களோட பையன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்படியும் இருக்கலாம், அவங்களோட பையன் ஓடி போயிட்டாரு, அதே சாயலில் இருக்கிறதுனால இவர் dhanush சார் தான் நம்மளோட பையன் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே இவங்க பாவம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க, நடிகர் dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இவங்க 2 பேருமே பிரியணும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. அண்ட் இப்போ சமீபத்தில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் அஃபிஷியலாக வந்துட்டு இவங்க மனு போட்டிருந்தாங்க. இந்த ஒரு மனுவுக்கு அப்புறம் அவங்களோட வீட்டில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் நடந்திருக்கு. குறிப்பாக ரஜினிகாந்த் சார் இந்த ஒரு டிவோர்ஸ் நடக்கவே கூடாது, ஏன்னா அவங்க 2 பேத்துக்குமே தோளுக்கு மேலே வளர்ந்த பையங்க இருக்காங்க, இந்த ஒரு டைம் நீங்கள் பிரிஞ்சிங்கன்னா அவங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு நினச்சி dhanush அவர்களை சமீபத்தில் அவரோட வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக போன வாரம் dhanush அவர்கள் ரஜினிகாந்த் சார் இருக்கக்கூடிய போயஸ் கார்டனுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணி பேசியிருக்காரு. dhanush சார் கிட்ட ரஜினிகாந்த் சார் நிறைய விஷயங்கள் பேசினாராமா. அதே போல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள்கிட்டையும் மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. அண்ட் அவங்க 2 பேத்து குடும்பமுமே இப்ப பேசி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு இன்னும் கூடிய சீக்கிரத்துல தீர்ப்புக்கு வரப்போகுது. அதுக்காகவே அவங்க 2 பேரும் முடிவு மாத்திக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அது நடக்குமாங்கிறது மிகப்பெரிய டவுட் தான். நீங்க இதை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.